ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, என் வாக்கு என்றுமே பொய்யானதில்லை. நீ விரும்பிய நபரை, உன்னை விட்டு சென்ற நபரை உன்னை தேடி கூடிய சீக்கிரம் வர வைப்பேன். உன் கண்களில் ஆனந்த கண்ணீரையும் வெகு விரைவில் நான் வர வைப்பேன். உன் கர்ம வினைகளின் வலிமையை தடுத்து நிறுத்துவேன். கஷ்டங்கள் வந்தாலும் வலிமையோடு இருக்கும் உன்னை நான் என்றும் கைவிட்டதில்லை. உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை பார்ப்பதற்கே நான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் முகம் மலரும் மகிழ்ச்சியான செய்தியை கூடிய விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் அவற்றை நடத்தி காட்டுவேன். உனக்கு நன்மைகளை செய்ய நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று நம்பிக்கையுடன் இரு. உனக்கு வெகு விரைவில் உன் எண்ணங்கள் நிறைவேறும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணை நிற்பேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகின்றேன் என்பதை நம்பு. எதற்காகவும் பயப்படாதே. வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் வெளித்தோற்றத்தை மட்டும் வைத்து இப்படி கற்பனையில் லயித்துக் கொண்டு இருக்கின்றாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நான் தவறென்று கூறவில்லை. அவைகள் உன் வாழ்வில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்குத்தான் நான் விதி மற்றும் மாயையிடம் போராடிக் கொண்டிருக்கின்றேன். உன் கனவுகள் வேண்டுதல்கள் நிறைவேறினால் உன்னை விட நான் மகிழ்ச்சி அடைவேன். உன் மகிழ்ச்சியில் தான் என் மகிழ்ச்சி தங்கியுள்ளது. உனக்கான வாழ்க்கையை உனக்கான நபரை கூடிய சீக்கிரம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை விட்டு நீங்கியவரை உன்னை புரிய வைத்து மாயையில் சிக்கிக் கொள்ளாமல் வெகு விரைவில் உன் கைகளை பிடிக்கச் செய்வேன். அதுவரை என் மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுமையோடு சற்று காத்து கொண்டிரு. உனக்கானது உன்னை வந்து சேரும். அன்பு குழந்தையே, இன்றே உன்னை சந்தித்து இனிய செய்திகளை உன்னிடம் தந்துவிட்டு செல்லலாம் என்று முடிவெடுத்து இங்கே வந்தேன். என் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை பல பேர் ஏமாற்றி இருக்கின்றார்கள். நீ பல துரோகங்களை சந்தித்து இருக்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன். நீ எதிர்பார்த்து பார்த்து ஏமாந்து கொண்டே இருக்கின்றாய். பல இழப்புக்களை நீ சந்தித்திருக்கின்றாய். உன் மகிழ்ச்சியை தொலைத்தும் இருக்கின்றாய். நீ என்னிடம் எதையும் விளக்கி கூற தேவையில்லை.
நீ வாயை திறந்து சொன்னால்தான் உன் நிலை என்னவென்று எனக்கு தெரியுமா? நீ பட்ட அவமானங்களுக்கும் தோல்விகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவே இன்று நான் உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். சகல சௌபாக்கியங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் எடுத்துக்கொண்டு உன்னை காண நான் விரைந்து கொண்டு இருக்கின்றேன். நீ இதுவரை சந்தித்த தோல்விகள், இழப்புக்கள், ஏமாற்றங்களைப் போல பல மடங்கு அதிகமான வெகுமதிகளை உனக்கு அள்ளித்தரவே உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் உலகில் இருக்கின்ற அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள். உனக்கு மட்டும்தான் சோதனை, உனக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாதே. இந்த உலகில் துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். நீ இழந்து விட்டதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்த அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகின்றாய். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகளையே நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏனெனில் நீ கடந்து வந்த பாதையில் எத்தனை கஷ்டங்களை வீழ்த்தி வந்திருக்கின்றாய். இந்த உலகில் இன்னும் பல பேர் உன்னை போல் மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்துக் கொள்கின்றேன். என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றித் தருவேன். எதற்காகவும் கலங்காதே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.